வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகம் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ வந்து வெங்காயம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த நேரத்தில் நாம் வடகம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் முழுக்க நமக்கு அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா விதமான குழம்புக்கும் அதை சேர்த்துக்கலாம். வடகம் சேர்த்து சமைக்கிறோம் அப்படின்னா வீடே வந்து நல்லா மணமணக்கும் வடகத்தோட ஸ்மெல்லால். ஸோ கொஞ்சமாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா கமகமன்னு இருக்கும் வடகம். இப்போ நாம் எப்படிலாம் வடகம் வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து வடகம் பண்ணுறதுக்கு ஒரு 3 கிலோ வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி பக்கமும் முன்னாடி பக்கமும் வந்து சுத்தமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா தொடச்சி அப்படியே ஆற வைங்க. ஆற வச்சு நான் நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 3 கிலோ வெங்காயம். ஃபஸ்ட்டு இதை நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சிருக்கேன். நல்லா பைன் பேஸ்ட்டு மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து வடகம் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி பதத்தில் நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 3 கிலோ இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் அரைச்சிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இப்போ நான் வந்து சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இதோட ஒரு சில பொருள் எல்லாத்தையுமே வந்து நாம் சேர்க்கணும். அப்போ தான் வந்து வடகம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பொருளெல்லாம் வந்து நம்ம சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நான் 3 கிலோ வெங்காயமும் வந்து நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதோட நாம் வந்து ஒரு சில பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 150 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 150 கிராம் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் வெந்தயம் எடுத்துக்கிறேன். அப்புறம் 100 கிராம் உளுந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கருப்பு உளுந்து இருக்குது அப்படின்னா கூட அதையும் கூட நீங்கள் உடச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி நிறைய கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன் தேவையான அளவு அப்படின்னா ஒரு சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர்லாம் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துப்பாங்க. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியில் இருக்கிறது எல்லாம் கூட இந்த பொருள் எல்லாமே போய் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அப்போ தான் வந்து இந்த மசாலாவில் அந்த ஆனியனில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியில் வந்து இந்த கடுகு உளுந்து இது எல்லாமே வந்து நல்லா வந்து அப்படியே ஊறும். இப்போ நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடுங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தண்ணி, நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் வந்து நம்ம போட்டிருக்க மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஊறணும். அதுக்காக இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணுங்கள். பாருங்கள், ப்ரெஷ் பண்ணும்போது லைட்டாக தண்ணி வருது, உங்களுக்கு தெரியுது இல்லையா? அந்த தண்ணியில் வந்து அந்த கடுகு உளுந்து இது எல்லாமே வந்து நல்லா ஊறணும். அதனால நீங்கள் அப்படியே வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. நான் வந்து இப்போ டைம் வந்து ஈவினிங் 5 மணி ஆகுது, இப்போ செஞ்சிட்ருக்கேன். இது நாளைக்கு காலையில் அப்படியே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் நமக்கு. இப்போ நாம் நல்லா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட் போட்டு மூடி அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு நாளைக்கு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஓகே, நம்மளோட வடகம் வந்து நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? பருப்பெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக ஊறி இருக்குது. இப்போ இதை நாம் லைட்டாக தண்ணி தெரியுதா உங்களுக்கு? நல்லா ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா தண்ணி ஒட்டுது கையில். இப்போ இதை நாம் அப்படியே ஒரு தாமால் தட்டில் போட்டு காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய தாமால் பிளேட் எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதை துணி போட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் வடகம் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டுரும். அதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துட்டு நம்ம வந்து வெயிலில் வந்து இதை காய வைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ தான் வந்து இதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை வந்து எல்லாமே நல்லா வந்து வத்த ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா பிளேட்டில் போட்டு ஆற வைக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா வெயிலில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து சாயந்தரம் 5 மணி ஆச்சு. வெயிலில் வச்சதை எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து நல்லா ஆறி போயிடுச்சு. ஓகேங்களா? வெயிலில் காய வச்சதுனால நல்லா ஆறி போயிடுச்சு. ஓகே, இப்போ அதை நாம் அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். நல்லா கமகமன்னு ஸ்மெல் வருதுங்க. இப்போவே வந்து வடகம் தாளித்து சாப்பிட்டா வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஸ்மெல் வருது. இப்போ வந்து 100 கிராம் ஆயில் எடுத்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மொத்தமாக சுத்தமாக வந்து ஆயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா பிசைங்க. ஏன் அப்படின்னா ஆயில் வந்து வடகத்தோடு நல்லா ஊறுனா தான் நம்ம வந்து அதை உருண்டை பிடிச்சி வைக்கும்போது நல்லா உருண்டை வந்து நல்லா ஷேப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடுகெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். அப்படியே ஒட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஆயில் சேர்க்குறோம். அதனால் நீங்கள் நல்லா வந்து ஈவனாக வந்து சுத்தமாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஈவனாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ தான் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அடுத்தது நாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வடகம் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக முடிஞ்ச வரைக்கும் பிடிங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து நல்லா சீக்கிரமாக காயும். நீங்கள் பெரிய பெரிய உருண்டையாக பிடிக்கிறீங்க அப்படின்னா காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது பக்கத்தில் வந்து ஒரு தாமால் பிளேட்டில் வச்சுருக்கேன். உருண்டை பிடிச்சி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி இதில் இருக்கிற எல்லா உருண்டையுமே வந்து பிடிச்சி வச்சிடணும். இப்போ நான் வந்து ஈவனாக வந்து ஆயில் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். அதுக்கடுத்து நாம் இப்போ இதை உருண்டை பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சைஸில் வந்து உருண்டை போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்ன சைஸில் தான் பிடிக்க போகிறேன், ரொம்ப பெருசாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து சீக்கிரமாக காயும் வடகம். ரொம்ப பெரிய பெரிய சைஸில் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒரு மாதிரி மீடியம் சைஸில் வந்து நான் உருண்டை பிடிச்சிக்கிறேன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கிறேன். அப்படியே வந்து பக்கத்தில் ஒரு தாமால் தட்டு வச்சுக்கோங்க. அந்த தாமால் தட்டில் நீங்கள் பிடிக்கிற உருண்டை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கடுகு உளுந்து எல்லாமே வந்து கீழே சிந்தாமல் இருக்கும். அதனால் நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிங்க. இந்த மாதிரி உருண்டையை தாமால் பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற எல்லா வடகத்தையுமே இப்போ நாம் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இருக்கிற எல்லா வடகத்தையுமே உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். ஓகேங்களா? நைட்டே வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே இதை நாம் வெயிலில் வச்சிடணும். காலையில் பார்க்கலாம். டைம் இப்போ வந்து காலையில் 9 மணி ஆயிடுச்சு. இப்போ நாம் வடகத்தை வெயிலில் வச்சு நல்லா காய வைக்கணும். வாங்க வெயிலில் வைக்க போவோம்.
இப்போ வடகம் வந்து வெயிலில் வச்சாச்சு. சரியான வெயிலுங்க. ஈவினிங் வந்து எடுத்து பார்க்கலாம்.
ஈவினிங் 6 மணி ஆச்சு. வடகத்தை நாம் எடுத்தாச்சு. வடகம் வந்து நல்லா காஞ்சிருக்குங்க. நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி கொட்டுது பார்த்தீங்களா? இப்படி கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸில் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸில் வந்து நான் ஆயில் எடுத்துக்கிருக்கேன். ஓகேங்களா?
நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு கையில் வந்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்மளோட வடகத்தோட உருண்டை இருக்கு இல்லையா, இதை இந்த மாதிரி எடுத்து எடுத்து நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா வந்து அழுத்தம் குடிச்சு இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அப்போ வந்து இதில் இருக்கிற அந்த கடுகு உளுந்து எல்லாமே வந்து கீழே விழாத அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வடகமாக எடுத்து நல்லா ஆயிலை கையில் அப்ளை பண்ணிவிட்டு பிடிச்சி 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 வச்சுக்கோங்க. எல்லா உருண்டையும் வந்து இதே மாதிரி நாம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிக்கணும். உருண்டையெல்லாம் வந்து வெயிலில் வச்சதுக்கப்புறம் ரொம்ப சின்ன சைஸாக மாறிடுச்சுங்க. நான் என்னமோ பெரிய சைஸாக இருக்க போகுது, இது எப்படி காயுமா அப்படின்னு நினச்சேன். பட் இது எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி உருண்டையாக மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக வந்து மாறிடுச்சு. சரிங்களா? இது எல்லாத்தையுமே அதே மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக அழுத்தி அழுத்தி உருண்டையை வந்து நம்ம ஆல்ரெடி பிடிச்ச வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருண்டை அதை வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுறதுக்காக நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வெயிலில் மறுபடியும் இன்னும் ஒரு 2-3 டேஸ் வந்து நல்லா காய வச்சோம் அப்படின்னா வடகம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். சரிங்களா? வந்து இந்த மாதிரி நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து வடகத்தை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கும் இந்த சுச்சுவேஷனில். அதனால் பால் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி நல்லா பால் பாலாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஆயில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு வந்துடுறேன். இது என்ன சொல்லுவாங்க, புடின்னு சொல்லுவாங்க. முதல் நாள் புடி, ரெண்டாவது நாள் புடி, மூணாவது நாள் புடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் இன்னைக்கு வந்து மூணாவது நாள் ஆயில் தடவி பிடிச்சிட்ருக்கோம். சரிங்களா? இதை மொத்தத்துக்கும் பிடிக்க கொஞ்சம் டைம் ஆகும். நான் பிடிச்சிட்டு வந்துடுறேன். எல்லா உருண்டையுமே வந்து நல்லா ஈவனாக ஆயில் வச்சு நல்லா டைட்டாக வந்து மூணாவது புடியை பிடிச்சாச்சு. இப்போ இதை கொண்டு போய் நாம் வெயிலில் வச்சு நல்லா காய வைக்கணும். மேக்ஸிமம் 1 வீக்கு வந்து வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கெட்டே போகாது. ஒரு வருஷம் கெட்டு போகாமல் அப்படியே நல்லா இருக்குங்க. அதனால் 1 வீக்குக்கு அப்புறம் நாம் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட வடகம் வந்து தயாராகிடுச்சு. ஓகேவா? இப்போ நான் வந்து இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து நான் உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த மாதிரி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு இல்லையா? கீழே போட்டால் கூட உடையாதுங்க. பாருங்கள், கீழே போடுறேன், உடையவே இல்லை. கீழே போட்டாலும் உடையாது, மேஜிக் மாதிரி. ஓகேவா? நல்லா பால் மாதிரி செட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதை நம்ம ரொம்ப நல்லா காஞ்சிருக்குங்க வடகம். நல்ல வெயில் காஞ்சிட்டு இருக்கு இல்லையா, நல்லா காஞ்சிருச்சு, உடைக்கவே முடியல. என்னப்பா இது, ஒரு வழியாக உடஞ்சிருச்சு.
இதை பாருங்க, உள்ளுக்குள்ளே வந்து வடகம் நல்லா காஞ்சிருக்கு. சரிங்களா? நல்லா வடகம் காஞ்சிருச்சு. நம்ம வடகம் காஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வடகத்துக்குள்ளே உளுந்தோ இல்லை கடுகோ ஏதாவது ஒன்று எடுத்து வாயில போட்டு நல்லா கடிச்சு பாருங்க. அது டக்குன்னு சவுண்ட் வரணும். பாருங்க, கடிக்கவே முடியல. அது வந்து நல்லா கடிக்கும்போது டக்குன்னு சத்தம் வரணும். பாருங்க, ஐயோ என் பல்லுதான் உடஞ்சிடும் போல இருக்கு, கடிக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளோட வடகம் தயாராகிடுச்சு. ஓகேவா? சூப்பராக வந்து நல்லா காஞ்சிருக்கு வடகம், கடிக்கவே முடியல, பல்லு தான் உடஞ்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு காஞ்சு போயிருக்கு வடகம், சூப்பராக காஞ்சிருக்கு. இதை வச்சு நம்ம இப்போ ஒரு சாம்பார் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத. வாங்க சாம்பார் தாளிச்சு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடான உடனே அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து சூடாகட்டும். ஆயில் வந்து சூடாயிடுச்சு. அடுத்தது நாம் செஞ்சு வச்சுருக்கிற வடகத்தை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் குழம்பு தாளிம்பில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் எதுவுமே போட வேண்டாங்க, எல்லாமே இதுலேயே இருக்குது. கடுகு, சீரகம், உளுந்து, கருவேப்பிலை எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் ஒரு வடகத்தை எடுத்து அதை ரெண்டாக உதுத்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயிலில் சேர்த்து தாளிப்பு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கடுகு பொரியட்டும், குழம்பு இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து பொரிஞ்சிருச்சு. காந்து போகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. மீடியமாக எந்த அளவுக்கு இருக்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பார் இதோடு சேர்த்துக்கோங்க. வந்து கடைஞ்சி வச்சுருந்தா பருப்பை வந்து இதில் சேர்த்து தாளிப்பு பண்ணியிருக்கேன். இதை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. கொதிக்க கொதிக்க சாப்பாடு, அதில் நம்மளோட சாம்பார். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு. சாப்பாடு, சாம்பார், நம்ம வடகத்தில் தாளித்த பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் எல்லாமே எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம அந்த வடகத்தோட ஸ்மெல் இருக்குல்ல, அது வீடு மொத்தமாகவே சுற்றிட்டு இருக்குங்க. எங்கே போனாலும் கூடவே வந்து அந்த ஸ்மெல் வர மாதிரியே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பசி எடுக்கும்போது இந்த வடகெல்லாம் போட்டு தாளிக்கிறோம் அப்படின்னா நம்மளால பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உடனே சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணும் இந்த வடகம். ஓகேங்களா? என்ன ஒரு ஸ்மெல் தெரியுமா? சூப்பருங்க, அடிப்பொலி. கொஞ்சமாக அப்பளம், அதுக்கப்புறம் ரைஸு.
அந்த மாதிரி வடகம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் எதையுமே தேடிக்க வேண்டாம். சீரகம், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இது எல்லாமே சமயத்துக்கு வந்து கிடைக்காம போகிற சுச்சுவேஷன் கூட இருக்குது. பட் நீங்கள் ஒரு தடவை இது எல்லாத்தையும் வந்து வாங்கி வடகம் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு வேற லெவலு சூப்பராக இருக்குது. சரி, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும். நான் சாப்பிட்டு வந்து பார்க்குறேன். சூப்பரான ஒரு ஸ்மெல்லோட வடகம் போட்ட பருப்பு குழம்பு சாப்பிட்டாச்சு. வேறு லெவல் ஸ்மெல்லுங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகே, டாட்டா.